மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம மாறன் வந்து அப்படியே கேஷுவலாக வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க ராகவன் கூட. அந்த டேரக்டரும் பக்கத்தில் தான் இருக்காங்க. டேரக்டர் வந்து ராகவன்கிட்ட கேட்டோன்னே உடனே அவங்க வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீ நடித்தேன்னா நல்லாயிருக்கும்னு டேரக்டர் வந்து விரும்புகிறாங்க. என்னாலாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இவங்களை பேசி கன்வின்ஸ் பண்ணிங்கன்னா நிச்சயம் வந்து ஆடு சூப்பராக வரும். இவங்க நடித்தா மட்டும்தான் ஆடு வந்து அடுத்த கட்டத்துக்கு போகும். அப்புறம் உங்கள் சௌரியம்னு சொல்லிட்டு அந்த டேரக்டர் மட்டும் கடந்து போயிட்டாங்க. வீரா எனக்காக அதுவும் நம்ம கடைக்காக நீ நடித்து கொடுத்தனா ரொம்ப நல்லா இருக்குங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க நம்ம ராகவன். இது சுத்தமாக நம்ம மாறனுக்கு வந்து பிடிக்கவே இல்லை. ஏய் அவள் தான் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காளேடா, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ எதுக்குடா தேவையில்லாமல் வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்க, அதான் வேணான்னு சொல்கிறல்ல. ஆமாம் மாமா, எனக்கு விருப்பம் இல்லாத விஷயத்த செஞ்சால் எப்படி மாமா கரெக்டாக வரும், எனக்கு நடிக்க கூட தெரியாதுங்கிற மாதிரி சும்மா பொய் சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வீரா. அதான் அந்த பொண்ணு நடிக்க தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ராகவா நீ நடிக்கிறியா, ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னது நானா, அதுவும் கேமரா முன்னாடியா, அச்சோ அதெல்லாம் முடியாது. அப்போனா நீ மட்டும் வேணான்னு சொல்லுவ, அதே மாதிரி தானே வீராவும் வேணான்னு சொல்லிட்டு இருக்கா. வீரா யோசிச்சு சொல்லு அப்படின்னு சொல்லி ராகவன் வந்து கேட்டோன்னே, ஐயோ இவன் வேற யோசிக்க வைக்கிறானே, ஒரு வேளை ஓகே சொல்லிட்டானா, ஏற்கனவே இவளுக்கு கல்யாணம் நடக்கிறதே என்னால் தாங்க முடியல, இப்போ கண்ணுக்கு நேராக இன்னொரு பையன் கூட வந்து அப்படியே நின்னா என்னால் தாங்க முடியாது இதெல்லாம் பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க தீவிரமாக அந்த இடத்துல வீரா. இல்லை மாமா சரி வராது அப்பா அடாங்கிற மாதிரி பெருமிச்சு விட்றாங்க. இதை நம்ம வீரா வந்து நோட் பண்ணிடுறாங்க. ராகவன் மட்டும் அங்கேருந்து கடந்து போகிறாங்க. ஓ உனக்கு இந்த ஆடை நான் நடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறியா, நீ நினச்சிட்டல்ல, அதுக்கு ஆப்போசிட்டாக நான் செய்கிறேன்டா, உன் மனசு வலிக்கணுன்னே நான் இது மாதிரி செய்ய போகிறேன், இந்த ஆடில் நான் நடித்து சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி அதிரடியாக மாதம் வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. கண்மணியும் ராஜேஷோட அம்மாவும் தன்னந்தனியாக வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னத்த வள்ளி வந்து ஏதாவது குடைச்சல் கொடுக்குறாளா? சீச்சி நான் ஏதாவது ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டேன்னு வச்சுக்கேன், ராமச்சந்திரன் வந்து வள்ளி வந்து அடின்னு நடிப்பாங்க. வள்ளியெல்லாம் நமக்கு ஒரு பொருட்டே கிடையாது, அவளெல்லாம் ஈஸியாக வந்து சமாளிச்சிடலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், சம்மந்தம்லாம் பேசி முடிச்சிருக்கே, இவங்க வேற வள்ளி வேற ஏதாவது பர்ஃபார்ம் பண்ணி தடுத்துட போகிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாதே, நான் ராமச்சந்திரனுக்கு வந்து குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். என்ன பண்ணலான் இருக்க, அம்புட்டு செலவு பண்ணி கிராண்டியராக வந்து கல்யாணத்தை வந்து ஜாம் ஜாம் நடத்தி வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. அப்படியா, சூப்பராக தான் திட்டம் போட்டிருக்க. ஒரு பக்கம் வீராவோட லைஃப்பும் வந்து செட்டில் பண்ண மாதிரி இருக்கும், ஐம்பது லட்ச ரூபாய் கல்யாணம் பண்ணனா மூக்கு மேலே வரல வைக்கிற மாதிரியும் இருக்கும். பாண்டியனோட தங்கச்சிகளுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையான சூப்பர். எல்லாத்துக்கும் உன் புருஷன் வந்து சம்மதம் சொல்கிறானா? ஆமாம் சொன்னான்.
கடையை வேற அவங்களே வந்து ஆட் ஷூட் பண்ணணுங்கிற மாதிரி நடிக்கணுங்கிற மாதிரி சொன்னேன். கடைசியில் வந்து சுதாரிச்சுக்கிட்டாப்புல, பிரபலமான ஒருத்தவங்களை எங்கேயும் வந்து பாத்திரக்கூடாதுன்னு தான் நான் சொன்னேன். அது மாதிரி பண்ணாதானே கடையோட ஆடு வந்து பெரிய லெவலில் ரீச் ஆகாமல் இருக்கும். அதுக்காக திட்டம் போட்டேன். கடைசியில் என்னென்னா அவரே நடிக்க சொன்னேன், அவர் வேணான்னு சுதாரிச்சுக்கிட்டாப்புல. அது ஒரு சின்ன மன வருத்தம் தான், மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வீராவை பார்க்கலான்னு குடு குடுன்னு கடைக்கு வந்து போகிறாங்க. நீ ஆடு வந்து ஓகே சொல்லிட்டியா நடிக்கிறதுக்கு அப்படின்னு நம்ம மாறன் வந்து கேட்டோன்னே, ஆமாம் நான் ஓகே சொல்லிட்டேன், இப்போ என்ன இருக்குது அதில் அப்படின்னு சொல்லும்போது, வீரா இதெல்லாம் செட் ஆகாது, உனக்கு புதுசு, கேமரா முன்னாடி நின்னுன்னு வச்சுக்கேன் நீ பயந்துருவ, உன்னால் பர்ஃபார்மன்ஸே பண்ண முடியாது, பயந்தா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏய் நான் பார்க்காததா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ என்ன என்ன வந்து வெறுப்பேற்றணும் தான் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கியா, ஓகே இப்போ பாரு நான் என்ன பண்ணுறேன்னு யதார்த்தமாக அதை வம்புழுக்கணும், எப்படி வம்புழுக்கலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தா அப்போன்னு பார்த்து வீராக்கு பார்த்த மாப்பிள்ளை வந்து அரவிந்த் வந்து வந்துடுறாங்க. சார் நீங்கள் எங்கே சார் இங்கே? வீரா வந்து ஃப்ரீயாக தான் இருக்காங்க, கல்யாணம் வந்து எப்போ நடக்கும்னு இப்போலேருந்தே காத்துக்கிட்டு இருக்காங்க சார், உங்களை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி மாப்பிள்ளை கிட்ட வந்தோன்னே ஒன்றுக்கு ரெண்டாக வந்து வத்தி வைக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். இல்லை நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். சேச்சே மேடம் வந்து இப்போ ஃப்ரீயாக இருக்காங்க, நீங்கள் யார்? மேனேஜரோட வருங்கால ஹஸ்பண்டு, நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம் சார், உங்களுக்கு இல்லாத ஒரு இதுவா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் லீவ் போட்டால் வந்திருக்கீங்க, நிம்மதியாக சந்தோஷமாக வந்து பேசுங்க சார், உங்களை பற்றி தான் வந்து இங்கே இருக்கிற பொண்ணுங்கள்ட்டெல்லாம் வீரா வந்து சொல்லிக்கிட்டு இருந்தா, அவங்கள பார்த்தா வெக்கம் மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி கேஷுவலாக வந்து சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஜூஸ் வந்துடும், நீங்கள் கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருக்கங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல அதிரடியாக வந்து சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க நம்ம மாறன். எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குங்க, உங்களை பார்த்து பேசணுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, இங்கே ரொம்ப நேரம் பேச முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வேளை நான் டிஷர்ட் எதுவும் எடுக்கிறேன், நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி பண்ணுறேன், நீங்கள் என்கிட்ட பேசுகிறீங்களா சார்? என்ன எடுக்கலான் இருக்கீங்க? டிஷர்ட் எடுக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அந்த மாப்பிள்ளை உடனே வந்து அது ரெண்டாவது ஃப்ளோரு, அப்போல்லாம் மேடம்லாம் வரமாட்டாங்க, என்னடா பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், தனியாகவே பேசலாம்னு சொல்லி மாறன் வந்தோடனே மாறன் வெறுப்பேற்றோன்னே மாப்பிள்ளையோட கையை பிடிச்சிட்டு தன்னந்தனியாக வந்து ஒரு படிக்கட்டு இருக்குது, அதுக்கு பக்கத்தில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. மாறன் வந்து எப்படி இருந்தாலும் அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு ஒட்டு கேட்கணும்னு சொல்லிட்டு ஒரு பத்து பதினஞ்சு டிஷர்ட்டை எடுத்துகிட்டு அப்படியே அவங்க பக்கத்தில் வந்து வர மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. சார் நீங்கள் டிஷர்ட் வாங்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம வீரா அந்த இடத்துல. அதெல்லாம் ஒன்றும் வேணாங்கிற மாதிரி மாப்பிள்ளை சொன்னோன்னே அதெல்லாம் வாங்கலையா போங்க, என்னடா இதெல்லாம் உன்னோட ஏற்பாடு தானே, நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி மாறனை பார்த்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. என்ன வேணும், எதுக்காக வந்திருக்கீங்க, என்ன பார்க்கணுன்னு வந்திருக்கீங்களே, ஆஃபீஸ்க்கெல்லாம் போகலையா? நான் லீவு போட்டுட்டேன். என்னது லீவு போட்டிங்களா, எனக்கு தெரியாமல் இனிமேட்டு லீவெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் வந்து இந்த இடத்துல சந்திக்கிறத விட வெளியில் வந்து சந்தித்தா கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக பெட்டராக இருக்கும், எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, சரிங்க நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம மாப்பிள்ளை மட்டும் கொடுக்கணும்னு போகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம வீரா வந்து கேட்குறாங்க மாறன்ட்ட, டேய் நீயே கேட்டேன்னு வச்சுக்கே, நானே எல்லாத்தையும் சொல்லிடுவேன்டா, அதுக்கு எதுக்குடா ஒட்டெல்லாம் கேட்கணும், கேட்கணும்லாம் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது வேறு எதுக்கு டிஷர்ட்டை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்த, அந்த பொண்ணு வழியாக நான் என்ன பேசுகிறேன் ஏது பேசுகிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணு உன்கிட்ட சொல்லணும் தானே திட்டம்லாம் போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, நடக்கட்டும் நடக்கட்டுங்கிற மாதிரி அந்த இடத்துல மாறன் மட்டும் சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. உன்னை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரெண்டு மூணு விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. லீவு போட்டு எனக்காக வந்து பார்க்க வந்தாராம், பார்த்தியா, பத்து நிமிஷம் என்னை பார்க்கறதுக்காக லீவெல்லாம் போடுறாங்க, அடுத்த வாட்டி வேலையே போயிடும் கவலைப்படாதங்கிற மாதிரி அந்த இடத்துல மாறன் சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து அங்கே இருக்கிற கூட இருக்கிற பொண்ணுங்களாம் வந்து பேசுகிறாங்க நம்ம வீரா கிட்ட. உங்களை பத்து நிமிஷம் பார்த்து சந்தித்து பேசணுன்னா ஒரு நாள் ஃபுல்லாக லீவ் போடுறாங்க. என் ஹஸ்பண்டுக்கிட்ட ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் நம்ம கோயிலுக்கு எங்கேயாவது போயிட்டு வரணும்னா கூட அதெல்லாம் முடியாது, சேல்ரி என்ன ஆச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி கணக்கையே பார்த்துக்கிட்டு இருப்பார் தெரியுமா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க நம்ம வீரா. இந்த மாப்பிள்ளை பையன் வந்ததில்லை, கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அப்புறம் ஹோலியெல்லாம் பவுடர்லாம் போட்டு விளாண்டுட்டு இருந்தாங்களா, அதுக்கப்புறம் தானே வந்து நம்ம மாறன் வந்து லவ்வாக சொன்னாங்க. அந்த சீனை எல்லாத்தையும் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வீரா. இவனும் நல்ல பையனாக தான் இருந்தான், ச்சே இவனையும் நம்ம மிஸ் பண்ணிட்டோங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வீட்டில் வந்து காய்கறி வந்து நறுக்கிட்டு இருக்காங்க வீரா. அப்பன்னு பார்த்து கண்மணி வந்து வராங்க. என்னடி ஆக்சுவலாம் நடிக்க போகிற போல இருக்கு, இதை யார் உங்ககிட்ட சொன்னா? அதெல்லாம் இல்லை, ராகவன் தான் சொன்னாங்க, எப்படி இருந்தாலும் நடித்தா சூப்பராக இருக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது நடிக்கிறியா, நான் வேணா சம்மதம் சொல்லிட்டா, இதே மாதிரி தான் மாப்பிள்ளை பார்க்குறேங்கிற விஷயத்த வந்து பர்ஃபார்ம் பண்ணி கடைசியில் வந்து என் வாயாலே வந்து சம்மதங்கிற மாதிரி சொல்ல வச்சுட்டேன், இதுக்கு அப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணாமல் இரு, ஏண்டி நடிக்க வேண்டியதானே, நம்ம கடை தானே நடிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா ஜெயலட்சுமி வந்து சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அம்மா சும்மானு இருமா, ஏற்கனவே ரெண்டு பேரும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, இதில் இது வேறையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்க ரெண்டு பேரும் கடந்து போகிறாங்க. இவ சம்மதம் சொல்லிட்டான்னு நான் ராகவன்ட்ட சொல்லிடுறேன்னு சொல்லி ராகவன் கிட்ட வந்து சம்மதம் வந்து சொல்லிடுறாங்க போல இருக்கு. அடுத்த சீனே வந்து நம்ம வள்ளி வந்து வராங்க. என்னடா அந்த பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் நடந்துச்சா இல்லையா? நடந்துருச்சு, கல்யாணம் தான். டேய் தாலி கட்டுற வரைக்கும் நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்குதுடா, நீ எப்படி இருந்தாலும் அந்த பொண்ணை வந்து ஆசைப்பட்டுட்டல்ல, நீ தாலி கட்டிடு சரியா, நமக்கான வெற்றி நம்ம தான் முடிவு பண்ணோம். அத்தை எனக்கு எடுக்கிறதே நீ தான் அத்தை, ஏதோ புத்திமதியை சொல்லி அப்படியே உட்கார வைப்பியா, அதை விட்டுட்டு இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, ஏன்டா அண்ணன் மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க, சும்மானு இருக்க மாட்டியா, அவரைய பற்றி ஏன் இப்போ இழுத்துக்கிட்டு இருக்க, அவரை பற்றி பேசினாலே தேவையில்லாத பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறன். இல்லைடா நான் ஏன் தெரியுமா அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பார்க்குறேன், நீ ரொம்ப நல்லவன்டா, கெட்டவனாக இருந்தா நான் ஏன்டா அது மாதிரி செய்ய சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது மேக்கப்லாம் போட்டுட்ருக்காங்க. கடைசியில் பார்த்தா அந்த ஆர்டிஸ்ட் வந்து வரல போல இருக்குது. வீரா மட்டும் நடிக்கிறதுக்காக வந்து ரெடியாக இருக்காங்க. அந்த ஆர்டிஸ்ட் வரலங்கிற விஷயத்த வந்து டேரக்டர் வந்து ராகவன்ட்டு வந்து சொல்கிறாங்க, மாறன் தான் கரெக்டான இப்போதைக்கு ஆப்ஷனு, நீங்கள் அவங்கள்ட்டே போய் கேளுங்கன்னொன்னே அவன் வீராவே ஃபஸ்ட்டு நடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தான், இப்போ அவன் நடிப்பானா இல்லையான்னு தெரிலங்கிற மாதிரி ராகவன் வந்து கேட்கும்போது அதெல்லாம் இல்லை, சீக்கிரம் போய் சொல்லுங்கள் உங்கள் தம்பிக்கிட்ட.